ஆடிப்பெருக்கு அதோட விசேஷம் என்ன?
சாஸ்திரங்கள்ல இதை தாண்டி சில கணக்குகள் பாப்பா, என்னைக்கு என்னைக்கு மாறுதல் வரும் அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் இந்த நட்சத்திரத்தில் இதை செய், ஆடி மாதத்தில் இந்த நாள், இந்த இடத்துல தண்ணீரை எவ்வளவு எவ்வளவு தாங்கள் தூய்மையாக வைத்திருக்கிறீர்களோ, பூஜை செய்கிறீர்களோ, பூஜிக்கிறீர்களோ, உங்களுக்கு தனம் வரும்.
ம். ம்.
வரலட்சுமினா வரம்னா கொடுத்தலுங்க.
ம்.
அங்க அம்பாள் என்ன பண்றா, அனைத்து விதமான மங்களங்களையும் நமக்கு கொடுக்கிறாள். மாங்கல்யம் தந்துனானேன்னு மம ஜீவன ஹேதுனான்னு அந்த மாங்கல்யத்துக்கு அவ்வளவு சக்திங்க. அந்த தாலி கயிறுக்கு அவ்வளவு சக்தி, அது வெறும் கயிறு இல்லை.
ம்.
லக்ஷ்மி ரூபேன சம்ஸ்திதான்னு லக்ஷ்மின்றது அனைத்து விதமான மங்களங்கள் எல்லாம் லக்ஷ்மி. தாத்தால எழுந்த உடனே நம்ம கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே க்ஷமஸ்வ மன்னித்துக் கொள்ளு, என் கால் இங்க வைக்கிறேன்னு நினைச்சுன்னு நான் கால் வைக்கிறேன்னா அதுல கண்ட குப்பையை நான் போடலாமா?
ம். ம்.
வேற வேற ஃபார்ம்ஸ்ல வழிபடுறதுன்றதெல்லாம் நம்ம ஆரம்பிச்சது இல்லைங்க, நம்ம ரிஷிகள் கணக்கு பண்ணி சொல்லியிருக்காங்க.
ம்.
எது எது வழக்கமோ அதை மாத்தக்கூடாதுங்க, அதன்படிதான்.
<laughs>
நான் அதனால சில விஷயங்கள் சொல்லும்போது அவர் ஒரு வழக்கப்படி நீ சொல்லுவேன்னா, நம்ம ஒண்ணு சொல்லிட்டோம்னா இது மட்டும் தான் இருக்கும்னு அவன் நினைக்க கூடாது.
ம். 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 ஆ.
இதுவும் இருக்கிறது, அங்க என்ன வழக்கமோ அந்த வழக்கம் மட்டும் மாறக்கூடாது.
ம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து இப்போ ஆடி மாதம் அம்மன் வழிபாடுகள் குறித்து பல விஷயங்களை நம்ம வந்து சிவாச்சாரியார் ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். பல நல்ல வழக்கங்கள், வழிபாடுகள் அப்படின்லாம் நம்ம ஆடி மாதத்துல குறிப்பா வந்து ஒவ்வொரு தினமுமே வந்து மாலையில விளக்கேற்றி அதை பிரதட்சணம் பண்ணி வழிபாடு செய்யறதை பத்தி எல்லாம் போன எபிசோட்ல சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்காதவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து அந்த வீடியோ இருக்கு, வாய்ப்பு இருக்கிறவங்க அதை எடுத்து பாருங்க. இந்த வாரம் நம்ம வந்து ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற குறித்தும் varalakshmi nonbu குறித்தும் பேசலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஆடி மாதம் வந்துட்டாலே நமக்கு இது ரெண்டுமே வந்து முதல்ல நினைவுக்கு வரக்கூடிய ஒரு பண்டிகையா இருக்கும். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்குன்னா எங்களுக்கு ஞாபகம் வர்றது இப்ப இல்ல, அந்த காலத்துல வந்து கலந்த சாதம் கட்டிட்டு ஆத்தக்கரையில போய் சாப்பிட்டதுதான் நினைவுல இருக்கு எனக்கு.
கலந்த சாதம்.
வேற ஒன்றும் எங்க ஊர்ல ஆறு கிடையாது, ஒரு பெரிய குளம் இருக்கும். அங்க வந்து சொக்கட்டாஞ்சேரி அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அங்க போய் உட்காந்து ஜாலியா பேசி விளையாண்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி வருவோம் நாம. ஆடி பெருக்கு அதோட விசேஷம் என்ன? அதுவும் ஆடி மாதத்துல ஏன் அந்த 18ஆம் தேதி அப்படிங்கறத ஃபிக்ஸ் பண்றாங்க?
இந்த 18 அப்படின்னு ஆடி 18ன்றது இப்ப ஆடி மாதத்தை பத்தி நம்ம கடந்த 2 வாரங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம்.
ம்.
அம்பாளுக்குரிய மாதம், சக்தி வழிபாட்டுக்குரிய மாதம் பொழுது இந்த 18ன்றது அந்த அதுக்கு ஒரு சக்திங்க. இந்த 1 + 8 9, ஆடி 18ன்னு வச்சிருக்காங்க, அது அனுமானம் பண்றோம்.
ம்.
இந்த முதல் 9 கூட வச்சுக்கலாம், ஆடி 9 வச்சிருக்கலாம், ஆடி 27 வச்சிருக்கலாம். அதுல சென்டர் ஆடி 18. 18 பாத்தீங்கன்னா 18 புராணங்கள். அந்த 18ல நிறைய விஷயங்கள் சொல்லுவா. பகவத்கீதையிலையும் அந்த நம்பர் ஆஃப் அத்தியாயங்கள் பார்த்தோமானால் 18ன்ற ஒரு சங்கியைக்கு ஒரு சக்தி, 1 8க்கு ஒரு சக்தி உடையது 18ன்றது. ஸோ இந்த ஆடி 18ன்றது ஆடி மாதம் வரக்கூடிய 18ஆம் நாள் அன்னைக்கு நதிகள்லயும் ஒரு மாறுதல்களை நம்முடைய ரிஷிகள் பார்த்திருப்பா. ஏன்னா அந்த டேட்டுன்றது நம்ம நினைக்கிற மாதிரி இது நியூமராலஜி, அப்படி நியூமராலஜின்றது இப்ப வந்திருக்கிறதுங்க. அதுக்கு ஒரு சக்தி இருக்கலாம், அது வேறங்க. சாஸ்திரங்கள்ல தாண்டி சில கணக்குகள் பாப்பா, என்னைக்கு என்னைக்கு மாறுதல் வரும் அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் இந்த நட்சத்திரத்தில் இதை செய், ஆடி மாதத்தில் இந்த நாளில் செய். ஆடி மாதம் இல்லை, இப்ப என்ன ஒரு மாதங்கள்ல என்னென்ன விசேஷம், கிருத்திகா நட்சத்திரம், கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரத்தன்னைக்கு தீபத்தை ஏத்தனா அது ஒரு சம்பந்தம் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து அந்த நதிகளை வழிபட்டு நாம் போற்றி என் ஆப்போவா இதகும் சர்வம்னு, தண்ணீர் தாங்க உலகமே, பிரபஞ்சமே தண்ணீர் தாங்க. அப்ப அந்த தண்ணீரை போற்றுதல், தண்ணீரை தூய்மையாக வைத்திருத்தல். போற்றுதல்னா என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு மட்டும் நம்ம பூஜை பண்ணிட்டு வந்து அதை அடுத்த நாள் பல்யூட் பண்றது, குப்பையெல்லாம் போடுறது கிடையாது. ரொம்ப கவலைப்படுவாங்க. வெளிநாடுகள்ல போய் பார்க்கும் பொழுது தூய்மையா வைத்திருக்கிறார்களே, இங்க நம்ம நாட்டுல தண்ணீர்ல போய் குப்பையை போய் போடுறாளே அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு கவலையா இருக்கும். பட் இது நீங்க இது பத்தி கேட்டதுனால முக்கியமா சொல்றோம். அன்னைக்கு நம்ம அவரவர் வழக்கப்படி வழிபடலாங்க. இந்த நீர்நிலை இப்ப நீங்க சொன்னபடி இப்ப அங்க என்ன தண்ணீர் அந்த ஒரு அமைப்பு இருக்கோ அதற்கு நாம் பூஜை செய்து தண்ணீருக்கு வழிபட்டு புண்ணிய நதிகளுக்கு சென்று, இந்த புண்ணிய நதிகள் இப்ப காவேரினா உம் காவேரியே நமஹா, உம் கங்கைனா உம் கங்காயி நமஹா, உம் தாமிரபரணியே நமஹா, இந்த நதிகளின் பெயர்களை கூறி அவர்களுக்கு வழிபட்டு அந்த புஷ்பம், சந்தனம், அந்த என்னென்ன சிறப்பான இதெல்லாம் கூட நம்ம ஒரு பயாலஜிக்கலா, அதாவது ஒரு எக்காலஜி எந்த இதுலயும் உங்களுக்கு என்விரான்மெண்ட் பாதிப்பு இல்லாத இருக்கணும். பிளாஸ்டிக்கை இது பண்றது இல்லாம தூய்மையான ஒரு ஒரு பெரிஷபிள் அது இது சேர்க்கக்கூடியது நல்லதுங்க. அது அந்த சுவாமிக்கு ஒரு அர்ப்பணம் பண்றது நல்லதுங்க. அன்னைக்கு வழிபட வேண்டிய நதியில வழிபடலாங்க.
அந்த நதியிலேயே வச்சு
நதியில வழிபட்டு நிவேதனமும் சுவாமிக்கு அப்படியே அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடுறது நதி நீர்நிலைகள் சொல்றோம். இது மாதிரி மெட்ராஸ் மாதிரி இருக்கிற நாங்கெல்லாம் வீட்லயே இருந்து சாப்பிட வேண்டியதுதான். நான் நீரை நினைச்சு நதி அன்னைக்கு ஆடி பெருக்குன்னு அன்னைக்கு எல்லாருமே கலந்து சாதம் தான் பண்ணுவா. கலந்து சாதம் தான் செய்வாங்க. செய்து வீட்டிலேயே நம்ம புண்ணிய நதிகளை நினைத்து அங்கேயே அவைகளுக்கு படைத்து நாம் சாப்பிட வேண்டும்.
நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு வழிபாடு செய்யணும், நீர் வழிபாடு அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்?
நீர் வழிபாடுன்னா ஒரு ஒரு பஞ்சபாத்திரமோ ஒரு ஒரு சொம்போ தூய தண்ணீரை வைத்து அதில் கங்கே சி யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குருன்னு இந்த நதிகள், புண்ணிய நதிகள் எல்லாம் இவைகளில் இருக்கட்டும். இந்த ஸ்லோகம் தெரியாதவ கூட அனைத்து புண்ணிய நதிகளும் இங்கே இருக்கட்டும். எல்லாம் அருகில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டு பக்கத்துல காவேரி இருக்கு,
அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நம்ம போட்டுருவோம்,
போட்டுடலாம். இந்த கங்கா யமுனா எல்லாம் புண்ணிய நதிகள்.
கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரின்னு அந்த பாரதம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம்னு பாரதம் முழுக்குங்க. வடக்கு தெற்குன்ற இதுவே டைரக்ஷன்ஸுக்கு வச்சுக்கலாமே தவிர்த்து இது முழுக்க ஒரே ஒரு சரீரம்ங்க பாரதம் முழுக்க. அப்ப அனைத்து புண்ணிய நதிகளும் இந்த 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 நம்ம பஞ்சபாத்திரம் எது இருக்கோ இதுவா முடிஞ்ச அளவுக்கு இந்த காப்பர் அது மாதிரி இருக்கலாங்க. இது வேண்டாம், எவர் சில்வர் வேண்டாங்க. எவர் சில்வர் முடிந்த அளவுக்கு பூஜைக்கு தவிர்க்க வேண்டும். நான் முடிந்த அளவுக்கு நீ சொல்லணும், ஒண்ணுமே இல்ல அங்க, அங்க பரவாயில்ல. அதுல சந்தனம் சேர்க்கலாம், அந்த தண்ணீர்லயே சந்தனம் சேர்க்கலாம். ஒரு துளசியோ பில்வமோ தாமரை இதுவோ அதுல சேர்த்துட்டு அதை இது பண்ணிட்டு அப்புறம் அதை நம்ம புரோக்ஷணம் பண்ணிக்கலாம்.
ஓகே,
பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு புரோக்ஷணம் பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான்.
அதுக்கு அது தூபம் தீபம்லாம் காட்டணும். அதாவது நீங்க அந்த ஜலத்தை இது ஜப்பம் பண்ணிட்டு ஒரு தூபம் காமிங்கோ, ஒரு தீபம் காமிங்கோ, நீங்க நிவேதனங்கள் நீங்க தயார் செய்த நிவேதனங்களை அந்த புண்ணிய நதிகளுக்கெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அவர் தீபாராதனை பண்ணிட்டு அதை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஜலத்தை தெளிச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஸ்நானம் பண்ணும்போது அதுல ஸ்நானம் பண்ணிடலாம்.
ஓ, சூப்பர்.
ரொம்ப எளிமையானது. அனைத்து நதி, நம்ம போய் நதி தீரத்துக்கு போக முடியாது. நம்ம சமயத்துடைய சக்தி என்னன்னா,
நீங்க என்னன்னா நிறைய ஊர்ல நதியே இல்ல இந்த ஆடிப்பெருக்குக்கே வந்து திறந்து விட்டாதான் தண்ணி வரும்.
இல்ல இல்ல இல்ல.
அந்த மாதிரியான ஒரு
நம்ம தவறு பண்ணிட்டோம். மனிதர்கள் வந்து மனிதர்களுடைய சுயநலத்தினால எங்க பார்த்தாலும் வீடு, எங்க பார்த்தாலும் அந்த ஏரிகள் இருக்கக்கூடிய இடத்த கூட ஆக்கியபை பண்ணிட்டோம்.
ஆமா.
அந்த இயற்கையை நம்ம மாசுபடுத்த மாசுபடுத்த தான் இயற்கையுடைய வேலையை காமிக்கிறது. அப்ப இந்த சமயத்தில் நாம் இயற்கையை ஒரு ஒரு முக்கியமாங்க ஐயா, இது மாதிரி இதுல நான் சொல்றது, இது மாதிரி பூஜைகள் செய்யும் பொழுது, நீர்நிலைகளுக்கெல்லாம் பூஜை செய்யும் பொழுது முக்கியமா ஒரு பிரதிஜ்ஞதா, ஒரு நம்ம ஒரு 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 சத்திய பிரமாணம் மாதிரி எடுத்துக்கணும். இனிமேல் நீர்நிலைகளை நான் அசுத்தம் செய்ய மாட்டேன், சுத்தமாக வைத்திருப்பேன், தூய்மையாக வைத்திருப்பேன், எச்சல் துப்ப மாட்டேன், பூமியில எச்சல் துப்ப மாட்டேன். இதெல்லாம் நம்ம சமயத்துல இல்ல. எச்சல் துப்புறதெல்லாம் இல்ல, குப்பை போடுறது இல்ல. குப்பைனா ஒரு இடத்துல தான் போடணும், அதுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏற்கனவே சொல்லிருக்கேன் பாருங்க, பூமி காத்தால எழுந்த உடனே நம்ம கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே க்ஷமஸ்வ, மன்னித்துக் கொள்ளு, என் கால் இங்க வைக்கிறேன்னு நினைச்சு நான் கால் வைக்கிறேன்னா அதுல கண்ட குப்பையை நான் போடலாமா, எச்ச துப்பலாமா? அது மாதிரி தன் நீர்நிலைகள் மாசுபடாமல் இருக்க வேண்டும். முக்கியமா நீர்நிலைகள் இந்த ஆடி மாசம் சிறப்பா இந்த நீர்நிலைகளுக்கு பூஜை செய்யும் பொழுது நமக்கு ஆபோவாயுதகும் சர்வம்னு தண்ணீர் தான் அனைத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அனைத்திற்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது. நீரின்றி அமையாத உலகெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த இடத்துல தண்ணீரை எவ்வளவு எவ்வளவு தாங்கள் தூய்மையாக வைத்திருக்கிறீர்களோ, பூஜை செய்கிறீர்களோ, பூஜிக்கிறீர்களோ உங்களுக்கு தனம் வரும். வருணன் தான் உண்மையிலே பணத்துடைய அதிபதிங்க. குபேரன் வந்து கேர்டேக்கருங்க. அதனால ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், தண்ணீர்னா வீணா செலவு பண்ணக்கூடாது. நான் பொதுவா பொது நிலையங்களை போகும்போது தண்ணீர் எங்கேயா லீக் ஆனா கூட ஐயா மூடிட்டு வருவேன். நம்ம நாட்டினுடைய இது, நமக்கு நம்முடைய தண்ணீர். எங்கேயாவது தண்ணீர் நிறைய திறந்து விட்டாங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க, இங்கன்னா நிறைய வருங்க அப்படின்னுவாங்க. இல்லைங்க குறவா பண்ணுங்க, ஏன்னா நீர் தான் எல்லாத்துக்கும். எவ்வளவு பேர் நீர் இல்லாம கஷ்டப்படுறாங்க.
நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாக்கிறோமோ அது ஒரு. ரெண்டாவது, இந்த ஆடி பெருக்குன்றது மகிழ்ச்சி தரக்கூடிய. இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, சிறு வயதுல ஒரு சின்ன வயசா இருக்கும் பொழுது நமக்கு என்ன இருக்கும், இன்னைக்கு இந்த கலந்த சாதம் கிடைக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது.
கண்டிப்பா.
இதை மாதிரி பிலாசாபிக்கலா பாக்குறவருக்கு அது ஒரு தத்துவ நிலை கிடைக்கிறது.
புரியுது.
அந்தந்த வயதிற்கு ஏற்றபடி அவர்களுக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்.
புரியுது.
அனைவரும் இணைந்து பந்துக்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு இடத்துல சேர்ந்து நீங்க கொண்டாடலாம். இப்ப நீங்க ஒரு பந்துக்கள் ஒரு பிளாட்ஸ் இருக்கீங்கன்னா ஒரு இடத்துல சேர்ந்து எல்லாம் கொண்டாடலாம். ஒரு மகிழ்ச்சி பெருக்கக்கூடிய நாளாக இந்த ஆடி பெருக்கு. இந்த புதுமண தம்பதிகளும் அவெல்லாம் வருவா. புதுமண தம்பதிகள் அன்னைக்கு சில இடங்கள்ல
அன்னைக்கு சில இடங்கள்ல எல்லாம் வந்து அந்த தாலி மாத்திக்கிற வழக்கம்.
ஆமா ஆமா, அதுவும் இருக்குங்க. ஆமா, இருக்குங்க, வழக்கு இருக்கு.
அதான் அந்த நதி தீரத்துல.
புண்ணிய காலம்னாலங்க, புண்ணிய காலம்னால மாத்திக்கலாம்.
ம், ம்.
அன்னைக்கு வேற எதுவுமே பார்க்க வேணாங்க.
அந்த மாதிரி
எந்த நாளா இருந்தாலும் அன்னைக்கு ஆடி பெருக்குக்கு எக்ஸம்ஷன், சில நாட்களுக்கு எக்ஸம்ஷன் சொல்லுவா.
எக்ஸம்ஷன். ம், ம், ம்.
அது மாதிரி அன்னைக்கு வந்து மாத்திப்பாங்க.
மாத்திக்கலாம்.
மாத்தி புண்ணிய காலம்.
Okay, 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 okay.
மாங்கல்யம்னு மாங்கல்யம் மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனான்னு அந்த மாங்கல்யத்துக்கு அவ்வளவு சக்திங்க. அந்த தாலி கயிறுக்கு அவ்வளவு சக்தி.
ம்.
அது வெறும் கயிறு இல்லை, அதுக்கு ஒரு சக்தி.
ம், ம். புரியுது.
ஒரே ஒரு விரல் தான் இதை அழுத்தும் பொழுது நமக்கு ஓப்பன் ஆகுது, பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே கிளியர் ஆகிற மாதிரி ஒரு விரல் தானேன்னு நம்ம நினைக்கலையே, யாரோ விரலை வைக்க முடியாது எனக்கு பதில் மாதிரி.
ம். ம். ம், ம், ம்.
இந்த இதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கு. அந்த நாள்ல செய்யும் பொழுது அது அன்னைக்கு பண்றது பண்ணலாம்.
Okay, okay. ஐயா, அடுத்ததாக நம்ம வரக்கூடிய ஒரு பண்டிகை இந்த ஆடி மாசத்துலன்னு பார்த்தீங்கன்னா, varalakshmi nonbu அப்படின்னா இல்லைங்களா? இந்த வருடம் என்ன நாள்ல வருது?
8 8ங்க, 8 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதிங்க.
ம்.
ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான். எப்பயுமே வரலட்சுமி நோம்புன்றது இந்த ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த அந்த இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுதான் நம்ம கணக்குங்க.
ம், ம். ம். வெள்ளிக்கிழமை. ஓ! ம், ம். சரிங்க.
அந்த ஆடி அமாவாசைக்கு அடுத்து இந்த பௌர்ணமி வருது.
ம்.
பௌர்ணமிக்கு முன்னாடி எந்த வெள்ளிக்கிழமை வருதோ அன்னைக்கு தான் varalakshmi nonbu.
அந்த வெள்ளிக்கிழமையில ஓகே.
வரலட்சுமின்னு பார்க்கும்போது, லக்ஷ்மின்னு பார்க்கும்போது லக்ஷ்மி ரூபேன சம்ஸ்திதான்னு லக்ஷ்மின்றது அனைத்து விதமான மங்களங்கள் எல்லாம் லக்ஷ்மி.
ம். ஓ!
மகாகவி பாரதியார் கூட சொல்ல திருவேன்னு சொல்லிட்டு நீ வந்து உன்னுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்றார்.
ம். ம்.
இந்த லக்ஷ்மின்னு அதாவது இந்த வேற வேற ஃபார்ம்ஸ்ல வழிபடுறதுன்றதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சது இல்லைங்க, நம்ம ரிஷிகள் கணக்கு பண்ணி சொல்லியிருக்காங்க.
ம். ம், ம்.
அதனால நம்ம குழப்பமே வேண்டாம், எப்பயுமே குழம்பிக்க வேண்டாம்.
ம்.
ஏன் இவ்வளவு ஃபார்ம்ஸ் இருக்கு, இல்ல குழப்ப வேண்டாம்.
ம்.
சரஸ்வதி நமக்கு படிப்பு வேணுமா சரஸ்வதி கும்பிடுங்கோ, நமக்கு செல்வம் வேண்டுமா லக்ஷ்மியை கும்பிடுங்கோ, பலம் வேண்டுமா துர்கியை கும்பிடுங்கோ அப்படின்ற எந்த விதமான குழப்பமே வேண்டாம். வரலட்சுமினா வரம்னா கொடுத்தலுங்க. அங்க அம்பாள் என்ன பண்றா, அனைத்து விதமான மங்களங்களையும் நமக்கு கொடுக்கிறாள்.
ம், ம். ம்.
ஒவ்வொரு வீட்டுல அந்த இது மாதிரி வைப்பாங்க, அந்த கலசம் மாதிரி வைத்து அதுல அரிசி மாதிரி வைத்து அப்புறம் மேல அந்த மொக்கம் மாதிரி வச்சுப்பா.
ம். ம், ம். ம்.
அம்பாளுக்கு லக்ஷ்மியுடைய அஷ்டோத்திரஸ்தநாம அர்ச்சனா, லக்ஷ்மியுடைய ஸ்தோத்திரங்கள், அந்த லக்ஷ்மியை கூட்டு வரதே ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
வீட்டு வாசலுக்கு போயிட்டு அழகா லக்ஷ்மி பாரம்மான அம்பாளை லக்ஷ்மியை கூட்டுண்டு வீட்டுக்குள்ள அழகா அம்பாள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி போது அழகா கிருஷ்ணனுடைய கால் பாதங்கள் படுதோ, இங்க லக்ஷ்மியை கூட்டு வரும்பொழுது எல்லா பெண்களும் அங்க போயிட்டு கூட்டு வரும்பொழுது பார்க்கறச்சே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமா, ஆமா. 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 ம். ம்.
வீடே சௌபாகியமா இருக்கும்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நல்லா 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 தூய்மைப்படுத்தி மாயிலை தோரணங்கள், அதாவதுங்க, ஒரு வீடுன்றது நம்ம பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சிமெண்ட் பிரிக்ஸ் இல்லைங்க.
ம். ம்.
இது மாதிரி ஒரு சக்தி நிறைந்த இடம் தான் வீடு.
புரியுது, புரியுது.
சக்தி நிறைந்த இடம், சக்தி தானேங்க.
ம், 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 ம்.
நமக்கு சக்திமானா இருக்கணுமே.
ஆமா.
அப்ப அந்த வீட்டுக்குள்ள அம்பாளை வரலட்சுமியை வர வைத்து அவளுக்கு உபசரித்து விசேஷமான ஒரு நமக்கு என்ன நிவேதனங்களோ, பழங்கள், துளசியினாலும் பில்வத்தினாலும் தாமரைகள்னாலும் அவளுக்கு நல்லா வழிபட்டு நம்ம அவளுடைய அனுகிரகம் பெறக்கூடிய நாள் varalakshmi nonbu.
ம். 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 Okay, okay. நார்மலா வந்து அந்த சொம்பு முகம் இருக்கும். அம்பாளோட முகம் இருக்கும். அதில வந்து ஒரு இதுல வச்சு மேல தேங்காய் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பண்ணக்கூடிய வழக்கம் வந்து பல வீடுகள்ல இருக்கு. இப்ப சில வீடுகள்ல வந்து அதிலேயே வந்து அலங்காரம் பண்ணி, அதிலேயே வந்து மஞ்சள்லாம் வச்சு முகம் மாரி அந்த சொம்புலயே அழகா வந்து வரைஞ்சு, அந்த மாரி செய்யக்கூடிய வழக்கங்கள் இருக்கு.
ம் ம் வரைவா.
இந்த வழக்கத்துல இருக்கிறவங்க, இப்ப நாங்க ஒரு ஒரு முகம் வாங்கி வச்சுக்கலாம்னு நெனைக்கிறோம் அப்படிங்கிற மாரி மாறணும்னு ஆசைப்படுறாங்க. மாறிக்கலாமா? அந்த மாதிரி பண்ணிக்கலாமா?
ஏற்கனவே அவங்க வீடுகள்ல பண்ண வழக்கத்தை மாற்றவாங்க.
வேண்டாம்.
ஏற்கனவே அவங்க வீடுகள்ல பண்ணிட்டு இருக்கா, இதன்படி ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கான்னா மாற வேண்டாம்.
ம். ம்.
அடிஷ்னலா அந்த அம்பாளுடைய முகத்தை வச்சுக்கலாம், அடிஷ்னலா வச்சுக்கலாம்.
ஓ! பக்கத்துல வச்சு.
இப்ப நம்ம வீட்டுல பார்த்தோம்னால் அந்த நம்ம கலசத்துல வரைஞ்சிடுவா, மகாலட்சுமியுடைய முகத்தை வரைஞ்சிடுவா.
ம். ம். ம், ம்.
இந்த அம்பாள் முகத்துல வெள்ளியில ஒண்ணு இருக்கு, ஃபுல்லா ஆபரணங்களோட இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
அங்க அந்த லட்சுமி அங்க வச்சுடுவா.
ஓ! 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 சோ அப்ப 2மே அங்க வச்சிரணும்.
அங்க இருக்கலாம், அங்க இருக்கலாம்.
ம், ம்.
இந்த மெயினா கலசத்துல இருக்கிற லட்சுமிக்கு பூஜை பண்ணுவா. இது அப்படியே மேல அலங்காரமா அப்படியே வச்சுடுவோம், அதை வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
பட் ஏற்கனவே இருக்கிற வழக்கத்தை நம்ம மாற்ற வேணும். பொதுவா கலசங்கள்ல பண்ணி பண்றதுதான் பிரசித்தமா பழக்கம்.
ம், ம்.
கலசங்கள்ல வரைஞ்சி பண்ணுவா, இல்ல இதுலயே வரைவா.
ஆமா. ம்.
இல்லைன்னா நம்ம சுவற்றில் வரைந்து அப்படி வழக்கம் இருக்கு.
ஆமா.
அங்கெல்லாம் அந்த அழகா அந்த வாழை மரங்கள்லாம் வைத்து இதை அலங்காரம் பண்ணி முன்னாடி அதை எப்படி அவளுக்கு வழக்கமா இருக்கோ அதை வழக்கத்தின்படி செய்வது சிறப்பானது.
ம். ஆமா, ஆமா. மண்டபம்லாம் பண்ணி. சிறப்பானது. Okay, okay.
நமக்கு ஒரு சாட்சி வேணுங்க. இதெல்லாம் எப்படின்னா, இந்த மகாலட்சுமியை மந்திரமா கூட உபாசனை பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
மந்திரமா பண்ணும்போது கவனம் நமக்கு சிதறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு உருவம்னு ஒண்ணு இருக்கும் பொழுது, இங்க மகாலட்சுமி இருக்கா, இந்த கலசத்துல இருக்கா, இந்த உருவத்துல இருக்கா, இந்த பிரதிமையில இருக்கா, இந்த இந்த சுவர்ல வரையப்பட்டிருக்கு, அங்க லட்சுமியுடைய அது பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது, நம்ம கவனம் சிதறாம இருக்கக்கூடியது ஒரு இது கிடைக்குது.
ம். புரியுது. அன்னைக்கு வந்து அந்த ரக்ஷ வந்து கட்டிப்பாங்க.
ம் ம்
அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு 9 முடிச்சு வந்து போட்டு, அது எதுக்கு அந்த
ம் நவ சக்திகள்ங்க. ஒன்னா நவன்ற ஒன்பதுன்ற ஒரு ஒரு நம்பரே சக்திங்க. 9 நவமம் பாக்யம் உச்சத்தைன்னு சொல்லி சொல்லுவா.
ம்.
அந்த தந்துக்கள்ல அந்த அந்த நூலில் இது மாதிரி அந்த அந்த முடிச்சு போட்டு பண்ணும்போது அதுக்கு ஒரு சக்திங்க. அந்த முடிச்சுக்கு ஒரு சக்தி, கட்டி போடுற மாதிரி.
ம், ம். ம், ம், ம்.
இந்த கட்டி போட்டா ஒரு முடிச்சு போடுற பாருங்க, அந்த தாலி முடிச்சு போடுற மாதிரி அந்த 9 சக்திகள், அந்த சக்திகளை நவசக்திகள் சொல்லுவா.
ம், ம், ம். ம், ம். ம். ம்.
அவளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்றது.
ம். அதான் அந்த தோரணம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒவ்வொரு இதுக்கும் வந்து பூஜை பண்ணுவாங்க அவங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
பிரதம கந்திம் பூஜையாமி அப்படின்னு.
கிரந்தினா அதான் இதுங்க, முடிச்சுங்க.
ம். முடிச்சு. ஓ!
கிரந்தினா பூஜை, பிரதமனா முதல்ங்க.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
முதல் முடிச்சுக்கு பூஜை, ரெண்டாவது முடிச்சுக்கு பூஜை, மூணாவது முடிச்சுக்கு பூஜை.
ஆ, ஆ.
அதான் சொல்றது பூஜை யாமினா பூஜை செய்கிறேன்.
<laughs> ஓகே.
பிரதம கிரந்திம் பூஜையாமி, துத்திய கிரந்திம் பூஜையாமின்னா, கிரந்தின்னா
ம். ம், ம். யார் யாரெல்லாம் இந்த தோரணம் கட்டிக்கலாம்?
இது அவரவர் வழக்கம் தாங்க. பொதுவா ஸ்திரீகள் தான் கட்டிப்பா, பெண்கள் கட்டிக்கிறது தான் வழக்கங்க அது.
ம். ம், ம், ம்.
சில இடங்கள்ல ஆண்கள் கையில கட்டிக்கிறான்னா, இதுல பொதுவா பெண்கள் தான் கட்டிக்கிறது வழக்கம்.
பெண்கள் எல்லாருமே
எல்லா பெண்களும் கட்டிக்கலாங்க, பெண் கட்டிக்கலாம்.
எல்லா வயது பெண்களும் கட்டிக்கலாம். Okay, okay. இந்த கட்டி விடுறதுல யார் கட்டி விடுறது?
பெரியவர் இப்ப யாரு வீட்டுல பெரியவங்களோ அவங்க கட்டி விடுவாங்க.
Okay, okay.
அவங்களுக்கு யாராவது முதல்ல கட்டி விட்டுருவோம், அவங்களே கட்டிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
வீட்ல பெரியவங்க இல்ல அப்படின்னா என்ன பண்றது? அவங்களே கட்டிக்க வேண்டியதுதான். Okay, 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 okay. Varalakshmi nonbu வந்து ஒரு ஜாலியான ஒரு ஒரு உற்சாகமாக என்ன ஒரு பண்டிகை பார்த்தீங்கன்னா, 2 நாள் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது.
ஆமாங்க, மகிழ்ச்சி. ஆமா ஆமா ஆமா
முதல் நாள் ஈவினிங்கே ஆரம்பிச்சிடும். எங்க வீட்ல எல்லாம் முதல் நாள் ஈவினிங்கே வச்சிருவாங்க.
ஆமா ஆமா.
அன்னைக்கே வந்து அலங்காரம்லாம் பண்ணி வச்சு, அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கே வந்து அதுக்கு அந்த என்னது சொல்றது, அதுக்கு ஒரு பொங்கல் ஒண்ணு பண்ணுவாங்க.
வியாழக்கிழமை பண்ணிடுவா. ம் ம்
புலகம் அப்படின்னு பேரு. அதை அந்த பொங்கல் பண்ணி நிவேதனம் பண்ணிட்டு மறுநாள் காலையில அம்பாளை அழைச்சி மண்டபத்துல வச்சு பண்றது.
ம் அம்பாளை வர வச்சுடுவா
அன்னைக்கு ஈவினிங் வந்து அம்பாளுக்கு வந்து பாட்டெல்லாம் பாடி, அந்த காலத்துல வந்து எங்க அம்மா இருக்கிற காலத்துல எல்லாம் 1 மணி நேரம் பாட்டெல்லாம் பாடி செய்து வச்சு ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்கும்.
தாய்.
அதுக்கப்புறம் மறுநாள் புனர் பூஜை பண்ணுவோம்.
அடுத்த நாள் காத்தால புனர் பூஜை.
அன்னைக்கு ஈவினிங் தான், அதாவது சனிக்கிழமை ஈவினிங் தான் அம்பாளை வந்து என்ன பண்றது, அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஒண்ணு உண்டு. இன்னைக்கு வந்து அது எல்லாமே குறைஞ்சு ஒரு நாள் அரை நாள் பூஜையாக மாறி இருக்கு. அது எல்லாமே வந்து பெரியவர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து எல்லாரும் இந்த பூஜையை செய்யணும்.
நம்ம பதிவு பண்ணாங்க இதெல்லாம். இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் இப்ப நீங்க உங்க வீட்டுல வழக்கம் மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு வீடுகளையும் ஒரு வழக்கம் இருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
எது எது வழக்கமோ அதை மாத்தக்கூடாதுங்க, அதன்படிதான்.
<laughs>
நான் அதனால சில விஷயங்கள் சொல்லும்போது அவரவர் வழக்கப்படி நீ சொல்லுவேன்னா, நம்ம ஒண்ணு சொல்லிட்டோம்னா இது மட்டும் தான் இருக்கும்னு அவன் நினைக்க கூடாது.
ம், ம், ம். அதான்.
இதுவும் இருக்கிறது, அங்க என்ன வழக்கமோ அந்த வழக்கம் மட்டும் மாறக்கூடாதுங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்றதே அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
புரியுது. ம், ம். <laughs>
அம்மா எல்லாம் அப்படி அவ ரசிச்சு பண்ணிருக்கா பாருங்க. இந்த பொங்கல் தயார் பண்றதோ, அம்பாள் வந்துருவா, அம்பாளுக்கு தயார் பண்ணணும்.
ம், ம். ஆமா.
ஒரு மனிதன் வந்தா எப்படியோ சுவாமி அப்படி பார்த்திருக்கா அந்த காலத்துல.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. varalakshmi nonbu வந்து எப்படி பண்றது, அந்த மந்திரங்கள், பூஜை முறைகள் அதெல்லாமே வந்து ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பாரதி ஸ்ரீதர் மேடம் வந்து ஒரு தடவை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஒரு ஆச்சாரியரை வச்சு அந்த பூஜை பண்ணி வந்து அழகா காட்டியிருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன்.
ம்
தேவைப்படுறவங்க அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து varalakshmi nonbu குறித்தும் பேசியிருக்கோம், ஆடிப்பெருக்கு குறித்தும் நிறைய பேசியிருக்கோம். அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் அந்த லிங்கையும் நான் வந்து முன்னாடி எடுத்து வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, பாருங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது, சந்தேகங்கள் இருந்தது, பொதுவான கேள்விகள் இருந்தா கூட நீங்க அதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு நிச்சயம் பெற்றுத்தரேன். நான் ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.